Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க இயேசு நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Exodus chapter eight verse twenty-two. பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்த கோசேன் நாட்டை கர்த்தர் விசேஷப்படுத்துகிறார். நீ வாழ்கிற வீட்டை, உங்கள் கூடாரத்தை, உங்கள் காம்பவுண்டை கர்த்தர் விசேஷப்படுத்துவார். வாதை தொடாதபடிக்கு உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படிக்கு உங்களை, உங்கள் வீட்டை விசேஷப்படுத்துவார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. உங்க வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்க வீட்டை ஒரு ஜெப வீடா மாத்துங்களேன், பெத்தேலா மாத்துங்களேன். கணவன் மனைவி கைப்பிடித்து தான் ஜெபிச்சு பாருங்களேன். பிள்ளைகள் மேல எண்ணெய் பூசி ஜெபிச்சு பாருங்களேன். வீட்டை சுத்தி இயேசுவின் ரத்தத்தை தெளித்து பாருங்களேன். அற்புதம் நடக்கும், இன்னைக்கு நடக்கும். உங்க வீடு பெத்தேலாய், bethlehem ஆய், யூதாவாய், எருசலேமாய், ரெகொபோத்தாய் கர்த்தர் வைப்பாராக. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற இருளெல்லாம் கேன்சல் ஆகட்டும். உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற அம்புகளை முறிப்பாராக. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களால பிரச்சனை, சொந்தக்காரங்களால பிரச்சனை, என் வீட்டுக்கு விரோதமா இப்படி பண்றாங்க, குப்பையை தூக்கி போடுறாங்க, என் வீட்டுக்கு வாசல் ஏதோ பண்றாங்க. I'm telling you, இந்த நாளில் உங்க வீட்டில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். சொல்லுங்கள், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் எனக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை வைக்கும்படிக்கு என்னை சுற்றி, என்னை வீட்டை சுற்றி, என் குடும்பத்தை சுற்றி என் கர்த்தர் விசேஷித்தப்படுத்துகிறார். இருள் தொடாது, வியாதி தொடாது, பலவீனம் தொடாது. ஆண்டவர் கட்டி அணைக்கிறார் உங்க வீட்டை, உங்களையும் உங்கள் வீட்டை கட்டி அணைக்கிறார். அப்படி வாய் திறந்து இப்ப ஜெபிங்க. இந்த ஜெபம் தான் அற்புதத்தை செய்யும். வாய்களை திறக்குனாக்கா open your mouth and pray. தடைகள் உடைது, கட்டுகள் முறிது. நான் பார்க்கிற தரிசனம் வீட்டுக்கு வெளியில இருக்கிற ஆசீர்வாதத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வருகிறார். Take it in Jesus name. Amen, amen, amen. God bless you.